ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் மகிழ்ச்சி விட்டால் அந்த மனிதனுடைய உடம்பிலிருந்து அவனுடைய உயிர்கள் பறித்து அந்த உயிர்கள் உடம்பிலிருந்தும் நரம்பிலிருந்தும் எலும்புகளிலிருந்தும் பறித்து எடுக்கப்படும் அந்த உலகத்திலே அந்த உடம்பு போய் விடுகிறது

ஒவ்வொருத்தரையும் குளிப்பாற்றதற்காக குடும்பத்தார்கள் வருவார்கள் நம்முடைய சட்டைகளையும் கலட்டுவார்கள் அந்த நேரத்தில் புரிய வைக்க முடியாது படக்கூடிய கவலை இந்த வேணன அது போடக்கூடிய சத்தம் ரொம்ப தாழ்மையாக கொள்கிறது சத்தம் போட்டு கேட்கிறது தாழ்மையா புன்னுடன் இதை தாக்கி விடாதே மென்மையாக மிருதுவாக பூப்போ என்னுடைய உடம்பு

இப்பொழுது இன்னொரு தடவை சத்தத்தை என்ன மையத்து இருக்கிறது மையத்து மையத்து இருக்கிறது வேற யாரையும் யோசிக்க கூடாது நம்ம ஒருத்தரை என்ன யோசிக்கும் நான் நான் தான் நான் மரணிக்கும் பொழுது நான் இப்படி சத்தம் விடுவேனே இப்படி ஒரு நிலைமை எனக்கு உருவாகுமே என்று நினைச்சா இன்னும் லேசாக இருக்கும் அல்லாஹுடைய நிலடியார்களே அந்த மையத்து இரண்டாவது கத்துகிறது குளிப்பாட்டு ஒருவனே நீ தண்ணியரை கொண்டு வந்து வைத்திருக்கிறாய் என்னுடைய உடம்பு புண்ணுடன்

ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் தவிர எல்லா படைப்பினங்களுக்கும் கேட்கும் நம்ம வீட்டில் ஒரு பூனை இருந்தால் அந்த பூனைக்கும் கேட்கும் எல்லாவுடைய நல்லதாக எல்லா மிருகங்களும் கேட்கிறது எல்லா உன்னணங்களும் கேட்கிறது பிறகு இந்த மனிதனை குளிப்பாட்டி விட்டு கபலிட தொடங்கும் பொழுது இந்த மையத்தை சொல்லுகிறது கபலிடுவதற்காக என்னை கொஞ்சம் தூக்குவீர்கள் கவனமாக என்னை தூக்குங்கள் என்னை கண்டவாறு என்னை புழங்காதீர்கள் கண்டவாறு என்னை புழட்டாதீர்கள் ஏற்கனவே வருத்தத்துல நொந்து போயிருக்கிறேன் என்னை கவனமாக மிருதுவாக கண்ணியமாக நடத்துங்கள் என்று கெஞ்சி கெஞ்சி கேட்டுக் கொள்கிறார் அதனாலதான் குளிப்பாற்று நேரமும் குடும்பத்தில் உள்ளவங்க அந்த இடத்துல இருக்கணும் குடும்பத்துல உள்ள பயத்துடைய வேலைகளை செய்யணும் ரொம்ப கண்ணியமாக நடந்து கொள்வாங்க புரத்தி மனுஷனுக்கு இதெல்லாம் விளங்காது அவரது வேலையை முடிக்க அவர் அவசரமா செயல்படுவார் அது மையத்துக்கு வருத்தமாகவும் அமையலாம் அல்லாஹுடைய நல்லடியார்களே கஃனிடும் அந்த கஃனை செய்து முடிக்கும் பொழுது சொல்லுகிறது என்னுடைய கவலை மூடும் பொழுது முதலாவது முகத்து பக்கத்தை கட்டிடாதீங்க முதலாவது என்னுடைய கால்களை விடுங்கள் இரண்டாவது இடுப்பை மூடுங்கள் என்ற முகத்தை கடைசியா மூடுங்க கடைசியா முகத்தை மூடுங்க என்ற என் குடும்பத்தை நான் ஒருக்க பார்க்கணும் இதுக்கு பிறகு உங்களை பார்க்க முடியாது இனிமேல் நான் இந்த முகங்களை பார்க்க வாழ்த்துக்கு வீண்டு வர மாட்டேன் கடைசியாக என்னுடைய வீட்டிலிருந்து நான் அல்லாஹ் சந்திப்பதற்காக செல்லுகிறேன்

ஆகவே அல்லாஹுடைய அல்லது யார்களே இரவில் தூங்குகிறோம் அன்புள்ள மனைவி பக்கத்தில் தூங்குகிறார் காலையில் இவளை சந்திக்கலாம் என்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் என்ற பிள்ளைகள் பக்கத்துல இருக்கிறார் நான் இல்லாம ஏறாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அடுத்த நிமிடம் எனக்கு மரணம் வந்துவிட்டால் விட்டால் என் செய்தி என்ன என் தாய் தகப்பன் செய்தி என்ன என்னை பெற்றவர்கள் இப்போது கபிரியா இருக்கிறார்கள் இருக்கிறார்களா நரக படுகொலையில் இருக்கிறார்களா அவர்களுடைய நன்மையின் காரணமாக கபூரில் உயர்த்தப்பட்டு சுவர்க்கத்துக்கு சென்று விட்டார்களா அல்லது அவர்களுடைய பாவத்தின் காரணமாக அந்த இருக்கடையிலே நொறுக்கப்பட்டு அல்லாவுடைய தங்களைக்கு உட்பட்டு விட்டார்களா யாருக்கு தெரியும் இதே நிலைதான் நமக்கும் வரப்போகிறது ஆகவே உலகத்துல எங்க போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் மௌத்த மறந்து மட்டும் வாழக்கூடாது மௌத்த அடிக்கடி நினைக்கிறது அமல் செய்வதற்கு லேசி

எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக நன்மைக்கு வழிகாட்டுவாயாக பாவத்தில் இருந்து நம்மை பாதுகாப்பாயா நாம் எல்லாரையும் காத்துக் கொண்டிருக்கும் அந்த மௌத்தையா அந்த சக்கராத்தை நமக்கு வருத்துவாயாக சக்கராத்துடைய வருத்தத்தை கொண்டு நம்மை சோதித்து விடாது யா நம்முடைய உடம்புகள் உன்னுடைய அருள் தேவையா உன்னுடைய கிருபை நமக்கு தேவைப்படுகிறது நமக்கு நேரான வழியை காட்டுவாயாக உனக்கு விருப்பமான வாழ்க்கையை நஷ்டம் பார்க்குவாயாக நபிகளாரின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நிற்க